Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் checkmate U S A versus India என்ற பெயரில் ஹை வோல்டேஜ் செஸ் ஸ்பெக்டகல் என்ற ஒரு கண்காட்சி செஸ் போட்டி நடைபெற்றது. இதன் இறுதிப் போட்டியில் இளம் இந்திய செஸ் வீரரும் உலக சாம்பியனுமான குகேஷும் அமெரிக்காவின் ஹிகாரு நகமுராவும் மோதினார்கள். பத்து நிமிட மற்றும் ஐந்து நிமிட ரேபிட் பிரிவுகளில் நகமுராவை டிராவில் நிறுத்தி ஆட்டத்தை முடித்தார் குகேஷ். இறுதி ஒரு நிமிட புல்லட் சுற்றில் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற அளவில் இந்திய வீரர் குகேஷை நகமுரா வீழ்த்தினார். ஒவ்வொரு போட்டி முடிந்ததும் வெற்றி பெற்றவர் தோற்ற வீரரிடம் கை கொடுத்து விடைபெறுவதுதான் வழக்கமாக உள்ளது. ஆனால் இந்த மரபிற்கு எதிர்மாறாக ஆட்டத்தில் குகேஷிற்கு checkmate வைத்த நகமுரா வெற்றியை கொண்டாடும் விதமாக குகேஷின் கிங் காயினை எடுத்து அங்கிருந்த ரசிகர் கூட்டத்தை நோக்கி தூக்கி எறிந்தார். இதை பார்த்த உலக சாம்பியன் குகேஷ் ஒரு நொடி திகைத்து அதிர்ச்சியுடன் புன்னகைத்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதும் செஸ் உலகம் அதிர்ச்சிக்கு உள்ளானது. கொதித்து போன இந்திய செஸ் ரசிகர்கள் மட்டுமின்றி முன்னாள் செஸ் சாம்பியன்களும் இது குகேஷிற்கு நடந்த அவமரியாதை என்றும் செஸ் விளையாட்டுக்கு தலைகுனிவு என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நகமுராவின் இந்த செயலுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ள முன்னாள் உலக சாம்பியனான ரஷ்யாவின் விளாடிமிர் கிராம்னிக், இது வெறும் அநாகரிகம் மட்டுமல்ல, நவீன செஸ் விளையாட்டின் சீரழிவுக்கான தெளிவான அறிகுறி என்று தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பல ஆண்டுகளாக தனது மோசமான நடத்தைக்காக அறியப்பட்ட ஒரு வீரரை இப்படி விளம்பரப்படுத்துவது செஸ் விளையாட்டை வேண்டுமென்றே சேதப்படுத்தும் செயல் என்று பிலிப்பைன்ஸ் மற்றும் அமெரிக்க செஸ் சாம்பியனான வெஸ்லி சோ விமர்சித்துள்ளார். போட்டி தொடங்குவதற்கு முன்பே இது திட்டமிடப்பட்டது என்று தெரிவித்துள்ள அமெரிக்க செஸ் வீரர் நகமுரா, புல்லட் சுற்றில் checkmate வைத்து தோற்கடித்ததால் தான் செய்ததை ரசிகர்கள் வரவேற்றதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ஒரு என்டர்டைன்மெண்ட் எலமெண்டாக தோற்றவரின் கிங் காயினை இப்படி தூக்கி ரசிகர்கள் மத்தியில் வீச வேண்டும் என்று போட்டியின் அமைப்பாளர்கள் தெரிவித்ததாக அமெரிக்க அணியில் இடம்பெற்றிருந்த மற்றொரு பிரபல வீரரான லெவி ரோஸ்மன் கூறியுள்ளார். போட்டி முடிந்த பிறகு செஸ் காயினை தூக்கி எறிந்ததற்கான காரணத்தை குகேஷிடம் நகமுரா விளக்கமளித்ததாக கூறப்படுகிறது. பார்வையாளர்களை கவரவே போட்டி ஏற்பாட்டாளர்களின் அறிவுறுத்தல்படி இவ்வாறு நடந்து கொண்டதாக நகமுரா கூறியுள்ளார். உண்மையில் இந்த கண்காட்சி போட்டியே ஒரு சதுரங்க போட்டி நடக்கும் மரபையே மாற்றுவதற்காக நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த போட்டியில் பங்கேற்ற செஸ் விளையாட்டு வீரர்கள் தங்கள் அணிக்கான பிரத்யேக ஜெர்சிகளுடன் டபிள்யூ டபிள்யூ இ பாணி அறிவிப்புகளுக்கு மத்தியில் மேடையேறினார்கள். நடுவர் சீருடையில் போட்டியை மேற்பார்வையிடும் வகையில் மேடையில் இருந்த ஒருவர் வீரர்களை ஒவ்வொரு மூவருக்கும் ஆடம்பரமாக்க விளையாட்டை ரசித்துக் கொண்டாடும்படி கேட்டுக்கொண்டுள்ளனர். சொல்லப்போனால் இது பாரம்பரிய செஸ் போட்டிகளுக்கான விதிகள் எதுவும் இல்லாமல் பொழுதுபோக்கிற்கான கண்காட்சி போட்டியாகவே இது நடத்தப்பட்டது என்றும் கூறப்படுகிறது.
அடுத்து இரண்டாவது சுற்று போட்டி இந்தியாவில் நடக்கும்போது குகேஷ் இதற்கு பதிலடி கொடுப்பார் என்று இந்திய செஸ் ரசிகர்கள் தங்கள் கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வருகிறார்கள்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.